தமிழும் சரஸ்வதியும் சரியில்லை. இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ சரஸ்வதிக்கு வளகாப்புக்காக எல்லாருமே நலங்கு வச்சுட்டு இருக்காங்க. இப்போ அர்ஜுனுடைய அக்கா ஜெயந்தி சரஸ்வதிக்கு நலங்கு வைக்க போகும்போது வசு இருந்துட்டு, நில்லுங்க, நீங்கள் இப்போ சரஸ்வதிக்கு நலங்கு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு அர்ஜுனுடைய அம்மா வசு கிட்ட போயிட்டு, எதுக்காக என்னுடைய பொண்ணு ஜெயந்தியை நீங்கள் சரஸ்வதிக்கு நலங்கு வைக்க வேணாம்னு சொல்றீங்க, என்ன கூப்பிட்டு வச்சு நீங்கள் அசிங்கப்படுத்துனீங்களா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ அர்ஜுனுடைய அம்மா சொன்னதை கேட்டு வசு இருந்துட்டு, இங்க பாருங்க, அன்னைக்கு இதே போல தானே சரஸ்வதி ராகினிக்கு வளகாப்பப்போ நிலங்கு வைக்க போகும்போது நீங்க இது மாதிரி சொன்னீங்க. ஆனா இப்போ சரஸ்வதி மாசமாயிட்டு இன்னும் கொஞ்ச நாள்ல அவங்க குழந்தை பெத்துக்க போறாங்க. ஆனா உங்களுடைய பொண்ணு இன்னுமே மாசமாவே ஆகல, அதனால சரஸ்வதிக்கு அவங்க நிலங்கு வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வசு சொன்னதை கேட்டு அர்ஜுனுடைய அக்கா ஜெயந்தி ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. இதோட இந்த ப்ரமோ முடிச்சிருக்காங்க. Thank you.